December முப்பத்தி ஒன்னாம் தேதி தளபதி விஜய் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையாவே பாக்குறதுக்கு சூப்பரா இருந்தது. அதே சமயத்துல லியோ மூவியோட லியோதாஸ் என்ட்ரி அப்படின்னு சொல்லி அபிஷியல் சோனி மியூசிக் யூடியூப் சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி இதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஒரு துப்பாக்கி யூஸ் பண்ணிருப்பாரு. ஆக்சுவலா அது பழைய காலத்து மாடல் துப்பாக்கி தான், ஆனா பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கும். எனக்கு அந்த துப்பாக்கியோட மாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. சோ கூகுள்ல அந்த துப்பாக்கியை பத்தி சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலா அந்த துப்பாக்கியோட company name Smith and Wesson. இது ஒரு பாப்புலரான துப்பாக்கி கம்பெனி. இந்த துப்பாக்கியோட மாடல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா S N W six twenty five hyphen three. இந்த துப்பாக்கி செய்யப்பட்ட வருஷம் என்னன்னா நைன்டீன் எயிட்டி நைன். இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், இவ்வளவு பழசா செய்யப்பட்ட மாடலை எதுக்கு தளபதி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா நம்ம டைரக்டர் லோகி ரொம்ப விவரமானவரு. அவருடைய மூவிஸ்ல வர ஒவ்வொரு சீனையுமே ரொம்ப அக்யூரேட்டா மேக் பண்ணுவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சோ இந்த துப்பாக்கியை நம்ம தளபதி யூஸ் பண்ணதுக்கும் ஒரு கரெக்டான ரீசனை மூவில வச்சிருக்காரு. லியோ மூவியோட இன்டர்வல் சீன்ல அர்ஜுன் அவர்கள் வந்து தளபதி விஜயோட போட்டோவை உடைப்பாரு. அப்ப லியோ தாஸ் தோற்றம் நைன்டீன் செவன்டி செவன், மறைவு நைன்டீன் நைன்டி நைன் போட்டிருக்கும். இந்த துப்பாக்கி செய்யப்பட்ட வருஷம் நைன்டீன் எயிட்டி நைன். இந்த படத்துல லியோ தாஸ் இறந்தது நைன்டீன் நைன்டி நைன். சோ அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா இந்த கன் ரொம்ப ரேர் கன் அப்படின்னு கூகுள்ல போட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பின்லாந்துல மட்டும்தான் இந்த கன் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கன்னை மோஸ்ட்லி காட்டுக்குள்ள யூஸ் பண்ணும்போது இது ஒரு பெஸ்ட் கன் அப்படின்னு போட்டிருந்துச்சு. சோ லியோ மூவியை பொறுத்த வரைக்கும் லியோ தாஸும் அவங்க டீமும் போதை மருந்து தான் கடத்திட்டு இருப்பாங்க. சோ அது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா காட்டு வழி பாதையில தான் அவங்க கடத்திட்டு போவாங்க. அதை லியோ மூவிலயுமே காட்டியிருப்பாங்க. சோ இந்த எல்லா ரீசன்ஸையுமே பேஸ் பண்ணி தான் லோக்கி வந்து தளபதி விஜய் அவர்கள் இந்த துப்பாக்கிய அவரு பர்டிகுலரா யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருக்காரு. சோ நம்ம லோக்கியோட டைரக்ஷன் அறிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.